வேத மொழிகள் மூன்று: எபிரெயம், அராமியம், அராபியம் அல்ல, அரபிக் அல்ல, மத்திய கிழக்கில் பேசுகிறார்களே அரபிக், அது அல்ல, அரமைக், சரியா? அராமியம், கிரேக்கம். இதிலே அராமிய மொழியை விட்டு விடுவோம். ஏனென்றால் அராமிய மொழி பழைய ஏற்பாட்டில் ஒரு சில இடங்களிலே தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணமாக தானியேல் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் முடியும் வரை அராமிய மொழியிலே எழுதப்பட்டிருக்கிறது. நெகேமியா புத்தகத்திலே ஆங்காங்கே அராமிய மொழி காணப்படுகிறது. எரேமியா புத்தகத்திலேயும் ஆங்காங்கே அராமிய மொழி காணப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலே அவர்கள் அராமிய மொழியை எழுத பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் கிறிஸ்துவுக்கு முன் 334ஆம் ஆண்டு இந்த உலகத்தை தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்த மகா அலெக்சாண்டர் என்ற கிரேக்க மன்னன் கிரேக்க மொழியை சர்வதேச மொழியாக அடுத்த வருஷம், அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 333ஆம் ஆண்டு பிரகடனம் செய்ததின்படி இஸ்ரவேலிலேயும் வாழ்ந்த யூதர்கள் அராமிய மொழி பேசினாலும் அவர்கள் எழுதியது கிரேக்க மொழியிலே.